நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். India வந்து ஒரு மிகப்பெரிய செக்கை வச்சு China வுடைய ஆணிவேரையே பிடுங்கியிருக்காங்க. இனி China எந்திரிக்கவே முடியாது. இனிமே India தான் இங்கே டான் அப்படின்னு சொல்லப்படுது. இதை பற்றிய தகவலையும் இதை தொடர்ந்து இரண்டாவது ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, பற்றி எரியும் வங்கதேசம். India வந்து கடும் அதிர்ச்சியில இருக்காங்க. அப்படி அங்க என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற தகவலை தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதே போல நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாம ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆர்க்டிக் வழியாக வடக்கு கடல் வழியை உகந்த முறையில பயன்படுத்துவது குறித்தும், அந்த நிலப்பரப்புல அணுசக்தியால் இயங்கும் பனிக்கட்டியை உடைக்கும் கருவிகளை பயன்படுத்துவது குறித்தும் பிரதமர் Modi அவர்களும் ரஷ்ய அதிபர் புட்டினும் விவாதிச்சிருக்காங்க. இது வந்து China வுக்கு செக் வைக்கும் விதமாக இவங்க இந்த ஒரு முடிவை எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆர்க்டிக் பகுதி பூமியுடைய வடக்கு பகுதியில வடதுருவத்தை மையமாக கொண்டு அமைஞ்சிருக்கு. இதில் ஆர்க்டிக் பெருங்கடல் மற்றும் கனடா, ரஷ்யா, அமெரிக்கா, நார்வே மற்றும் கிரீன்லாந்து உள்ளிட்ட பல நாடுகளுடைய பகுதிகள் இருக்கு. ஆர்க்டிக் பகுதி உலகின் மிக கடுமையான குளிர் வெப்ப பிரதேசமாக விளங்குது. குறிப்பாக குளிர்காலத்துல பனிக்கட்டிகள் பெரும்பாலான பகுதிகளை மூடிவிடுது. பெரும்பாலும் வெப்பநிலை உறைபனிக்கு கீழே குறைஞ்சிருக்கும். ஆர்க்டிக் சூரிய ஒளியை பிரதிபலிப்பதன் மூலம் பூமியுடைய காலநிலையை ஒழுங்குபடுத்துவதில் ஆர்க்டிக் பகுதி மிக முக்கிய பங்கு வகிக்குது. ஆர்க்டிக் துருவ கரடிகள், பனிப்பிரதேச திமிங்கலங்கள் மற்றும் பல்வேறு வகையான பறவைகள், உயிரினங்கள் உள்பட ஒரு தனித்துவமான இயற்கை சுற்றுச்சூழல் அமைப்பை இந்த ஆர்க்டிக் பகுதி கொண்டிருக்கு. ஆர்க்டிக் பகுதியில் நிலக்கரி, ஜிப்சம், வைரங்கள், துத்தநாகம், ஈயம், தங்கம் மற்றும் குவார்ட்ஸ் ஆகியவை கணிசமாக இருப்புகள் இருக்கு. உலகில் அரிய வகை புவி இருப்புகளில் 25% கிரீன்லாந்து நாடு மட்டும்தான் கொண்டிருக்கு. ஆனால் ஆர்க்டிக்ல ஆய்வு செய்யப்படாத ஹைட்ரோ கார்பன் வளங்கள் அதிகமாக இருக்கு. உலகில் கண்டுபிடிக்கப்படாத இயற்கை எரிவாயுவில் 30% அதிகமானவை இந்த ஆர்க்டிக்ல தான் இருக்கு. ஆர்க்டிக் கடல் வந்து பனிக்கிரகத்தின் உச்சியில ஒரு பெரிய வெள்ளை மலையாக செயல்படுது. சூரியனுடைய ஒளிக்கதிர்களை மீண்டும் விண்வெளியில பரவ செஞ்சு பூமியை வந்து சமமான வெப்பநிலையில வச்சிருக்கிறதுக்கு ஆர்க்டிக் வந்து உதவுது. புவிசார் வெப்பநிலை வந்து அளவுக்கு அதிகமாக உயர்ந்துட்டு வருது. மேலும் ஆர்க்டிக் மற்றும் இமயமலை புவியியல் ரீதியாக தொலைவில் இருந்தாலும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையவை. வட மற்றும் தென் துருவங்களுக்கு அப்புறம் மிகப்பெரிய நன்னீர் இருப்பு உள்ள மலையாக இமயமலை இருக்கு. இமயமலையில பனிப்பாறை உருகுவதை நன்கு புரிந்து கொள்ள ஆர்க்டிக் ஆய்வுகள் பயன்படுது. அதனால தான் ஆர்க்டிக் ஆய்வு இந்திய விஞ்ஞானிகளுக்கு முக்கியமானதாகும். India வந்து தன்னுடைய முதல் ஆர்க்டிக் அறிவியல் பயணத்தை 2007ஆம் ஆண்டு தொடங்கினாங்க. நார்வேல இருக்கும் ஸ்வால்பார்டில் இருக்கும் ஹிமாத்ரி சர்வதேச ஆர்க்டிக் ஆராய்ச்சி தளத்தை India நிறுவனாங்க. அன்னையிலிருந்து ஆர்க்டிக் பகுதியில தீவிர ஆராய்ச்சியில ஈடுபட்டுட்டு வர்றாங்க. China வை தவிர ஆர்க்டிக் ஆராய்ச்சி தளத்தை நிறுவிய ஒரே வளரும் நாடு India அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆர்க்டிக்ல பனி உருகுவது கடல் மட்டத்தை அதிகரிக்குது. இது கடலோர அரிப்பை ஏற்படுத்துது. மேலும் புவி வெப்பமயமாதல் காரணமாக தீவிரமான கடலோர புயல்கள் உருவாகும் வாய்ப்பும் அதிகரிச்சிருக்கு. இது வந்து 7516 கிலோமீட்டர் கடற்கரை மற்றும் முக்கியமான துறைமுக நகரங்களை கொண்ட இந்தியாவை இது கணிசமாக பாதிக்கும் அப்படிங்கிற வாய்ப்பு வந்து இருக்கு. 2021ஆம் ஆண்டுல உலகளாவிய காலநிலை இந்திய கடற்கரையோரத்துல கடல் மட்டம் வந்து உலக சராசரி விகிதத்தை விட அதிவேகமாக உயர்ந்து வருவதாக 2021ஆம் ஆண்டுக்கான சர்வதேச காலநிலை அறிக்கையில வந்து தெரிவிக்கப்பட்டிருந்துச்சு. எரிசக்தி பயன்பாட்டுல India வந்து உலகின் மூணாவது பெரிய எரிசக்தி ஆற்றல் நுகர்வு நாடாக இருக்காங்க. மேலும் உலகின் மூணாவது பெரிய எண்ணெய் இறக்குமதி நாடாகவும் India இருக்காங்க. போலார் சில்க் ரோடு அப்படிங்கிற பெயர்ல டிரான்ஸ் ஆர்டிக் கப்பல் வழித்தடங்களை China வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. மேலும் ரஷ்யாவை தவிர அணுக்கரு பனி உடைக்கும் கருவிகளை கொண்ட ஒரே நாடாக China விளங்குது. இதன் விளைவாக தான் ஆர்டிக்ல சீனாவுடைய ஆதிக்கம் அதிகமாயிட்டு வருது. சீனாவுடைய சவாலை எதிர்கொள்ள இந்தியாவும் தன்னுடைய ஆர்டிக் கொள்கையின் மூலம் ஆர்டிக்ல தீவிர அக்கறை காட்டிட்டு வர்றாங்க. இந்த நிலையில தான் பிரதமர் Narendra Modi அவர்களும் ரஷ்ய அதிபர் புட்டினும் வெளியிட்டுள்ள கூட்டு பிரகடனம் முக்கியத்துவம் பெறுது. அதன்படி 2024 முதல் 2029 வரையிலான காலகட்டத்தில் வர்த்தகம், பொருளாதாரம் மற்றும் முதலீட்டு துறைகளில் India ரஷ்யா இணைஞ்சு பணியாற்ற முடிவெடுக்கப்பட்டிருக்கு. ஆர்டிக்ல அணுசக்தியால் இயங்கும் பனிக்கட்டி உடைக்கும் கருவிகளை India பயன்படுத்துவதற்கும் ரஷ்யா ஒப்புக்கொண்டிருக்காங்க. ரஷ்யாவுடைய ஆர்டிக் பகுதி வடக்கு கடற்கரையில சுமார் 5500 கிலோமீட்டர் பரப்பளவுல இருக்கு. இது சுமார் 2 மில்லியன் சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டிருக்கு. 8 ஆர்டிக் கவுன்சில் உறுப்பு நாடுகள்ல ரஷ்யா மிகப்பெரிய பிரத்யேக பொருளாதார மண்டலத்தை கொண்டிருக்காங்க. ரஷ்யாவின் ஆர்டிக்கில் இருக்கும் எண்ணெய் வயல்கள்ல ஏற்கனவே முன்னிலையில் இருக்கும் India இந்த ஒப்பந்தத்தால மேலும் ஆர்டிக்ல வலிமை பெறுது. ரஷ்யாவுடைய விளாடிவாஸ்டாக்கில் இருக்கும் ரஷ்ய கடல்சார் பயிற்சி நிறுவனத்துல இந்திய கடற்படை வீரர்களுக்கு ஆர்டிக் பகுதியில் பயிற்சி அளிக்கவும் ரஷ்யா ஒப்புக்கொண்டிருக்காங்க. பிரதமர் Narendra Modi அவர்கள் மற்றும் ரஷ்ய அதிபர் புட்டின் இடையிலான சந்திப்பு புவிசார் அரசியலின் விளையாட்டை மாற்றியமைக்கும் அப்படின்னு அரசியல் வல்லுநர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அந்த வகையில ஆர்டிக் பகுதியில் சீனாவுடைய ஆதிக்கத்துக்கு செக் வைக்கும் விதமாக இந்தியாவும் ரஷ்யாவும் களமிறங்கி அதகலம் செஞ்சிருக்காங்க. இனி அந்த பகுதியில் ஆர்டிக்கில் India தான் டான் அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கு உறுதுணையாக நண்பனுக்கு நண்பனாக என்ன மாதிரியான உதவிகள்லாம் தேவையோ அதெல்லாம் ரஷ்யா செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு உறுதி பூண்டிருக்காங்க. இது உண்மையிலேயே இந்தியாவுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். சீனாவுடைய ஆணி வேறையே பிடுங்கியிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இதனால கொஞ்சம் ஆட்டம் கண்டிருக்கு China அப்படின்னு சொல்லப்படுது. பல நண்பர்களும் வந்து நம்முடைய கமெண்ட்ல வந்து China பக்கம் ரஷ்யா போயிடும், China ஏதாவது ஒரு பிரச்சனையில சிக்கிச்சுன்னா இந்தியாவுக்கு ஆதரவு தெரிவிக்காம ரஷ்யா வந்து சீனாவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. ஆனா இதுல இருந்தே நமக்கு தெரியுது, ஆர்டிக் பகுதியில சீனாவுடைய ஆதிக்கத்தை முடக்கிறதுக்கும் சீனாவை வந்து அடக்கிறதுக்கும் இந்தியாவுக்கு ஆதரவாக ரஷ்யா வந்து இருக்காங்க. ரஷ்யாவுக்கு India வந்து ஒரு ஸ்பெஷல் நாடு அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, வங்கதேசத்துல சுதந்திர போராட்ட வீரர்களுடைய குடும்பத்துக்கு அரசு பணியில இடஒதுக்கீடு வழங்க எதிர்ப்பு தெரிவித்து கல்லூரி மாணவர்கள் நடத்திட்டு வரும் போராட்டத்துல வன்முறை வெடிச்சிருக்கு. இதுல 32 பேர் பலியான நிலையில 2500க்கும் அதிகமானவர்கள் காயமடைஞ்சிருக்காங்க. இந்த போராட்டத்தினால வங்கதேசத்துல பெரும் பதற்றம் நிலவிட்டு வரும் சூழல்ல தான் போராட்டத்துடைய பின்னணியை பற்றி நாம இங்க பார்க்க போறோம். நம்முடைய அண்டை நாடாக வங்கதேசம் இருக்கு. வங்கதேசத்துடைய பிரதமராக இருக்கிறவர் தான் ஷேக் ஹசீனா. இவர் வந்து அவாமி லீக் கட்சியை சேர்ந்தவர். ஷேக் ஹசீனா India கூட ஒரு நல்ல உறவை பேணிட்டு வர்றாரு. இந்த நிலையில தான் தற்போது திடீரென வங்கதேசத்துல மாணவர்களுடைய போராட்டம் வெடிச்சு வன்முறை ஏற்பட்டிருக்கு. இதுக்கு முக்கிய காரணம் இடஒதுக்கீடு விவகாரமாகும். அதாவது நம் நாட்டை போலவே, அதாவது இந்தியாவை போலவே வங்கதேசத்திலையும் அரசு பணிகள்ல இடஒதுக்கீடு முறை அமல்ல இருக்கு.
வங்கதேசத்தை பொறுத்த வரைக்கும் அரசு பணிகளில் முன்னாள் சுதந்திர போராட்ட வீரர்களுடைய வாரிசுகளுக்கு 30% இடஒதுக்கீடு வழங்கப்படுது. அதாவது முதல்ல வங்கதேசம் பாகிஸ்தான் நாட்டுடன் இருந்துச்சு. அதுக்கப்புறமா 1971ஆம் ஆண்டுல தான் பாகிஸ்தான்ல இருந்து வங்கதேசம் தனி நாடாக சுதந்திரம் பெற்றாங்க. இந்த சுதந்திரம் பெற வேண்டி போராடி உயிர் துறந்தவர்களுடைய வாரிசுகளுக்கு தான் அரசு பணிகளில் 30% இடஒதுக்கீடு அப்படிங்கிறது வழங்கப்படுது. இந்த இடஒதுக்கீடு அப்படிங்கிறது வங்கதேச நாட்டுடைய சுதந்திரத்துக்காக போராடி இறந்தவருடைய மகன், மகள், பேர குழந்தைகள் வரைக்கும் தொடருது. இதனால மற்றவர்களுக்கு இடஒதுக்கீடு அப்படிங்கிறது கிடைக்கிறது இல்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா சுதந்திர போராட்ட தியாகிகளுடைய குடும்பத்துக்கு 30% இடஒதுக்கீடு அப்படின்னா மீதம் இருக்கும் 70% இடஒதுக்கீட்டில் பெண்கள் மற்றும் பின்தங்கிய மாவட்டங்களை சேர்ந்தவர்களுக்கு தலா 10%, சிறுபான்மையினருக்கு 5%, மாற்றுத்திறனாளிகளுக்கு 1% அப்படின்னு மொத்தம் 56% போகுது. இதனால பலருக்கும் அரசு பணிகள் கிடைக்கிறதுல சிக்கல் இருப்பதாக சொல்லப்படுது. இந்த நிலையில தான் சுதந்திர போராட்ட தியாகிகளின் குடும்பத்துக்கு அரசு பணிகளை இடஒதுக்கீடு வழங்குவதை ரத்து செய்யறதுக்கு கோரிக்கை எழுந்துச்சு. இதனை அடுத்து கடந்த 2018 சுதந்திர போராட்ட வீரர்களுடைய வாரிசுகளுக்கு வழங்கப்பட்ட இடஒதுக்கீடு அப்படிங்கிறது ரத்து செய்யப்பட்டுச்சு. இதனை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுச்சு. இந்த வழக்கை கடந்த ஜூன் 5ஆம் தேதி விசாரித்த அந்த நாட்டுடைய உயர்நீதிமன்றம் மீண்டும் சுதந்திர போராட்ட வீரர்களுடைய வாரிசுகளுக்கு வழங்கப்பட்ட இடஒதுக்கீட்டை வழங்க வேண்டும் அப்படின்னும் அவர்களுக்கு வழங்கப்பட்ட இடஒதுக்கீட்டை ரத்து செய்ய முடியாது அப்படின்னு உத்தரவிடப்பட்டது. இந்த உத்தரவை தொடர்ந்து தான் கல்லூரி மாணவர்கள் போராட்டத்தை நடத்திட்டு வர்றாங்க. நேற்று தலைநகர் தாக்காவுல மாணவர்கள் பெரிய அளவுல போராட்டம் நடத்தியிருக்காங்க. அங்கே இருக்கும் அரசு ஒலிபரப்பு நிலையத்துக்குள்ள நுழைந்தவர்கள் தீ வச்சிருக்காங்க. இதனால நிலைமை மோசமாயிருக்கு. இந்த வேளையில தான் வங்கதேசத்தை ஆளும் பிரதமர் ஷேக் ஹசீனாவுடைய அவாமி லீக் கட்சியினருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே பல இடங்கள்ல மோதல் ஏற்பட்டிருக்கு. தடியடி, கண்ணீர் புகை குண்டுகள் வீசப்பட்டிருக்கு. இதனால நிலைமை மேலும் மோசமாயிருக்கு. இந்த மோதல்ல 32 பேர் வரைக்கும் பலியாயிருக்காங்க. மேலும் 2500க்கும் அதிகமானவர்கள் காயமடைஞ்சிருக்காங்க. இதனால தற்போது வங்கதேசத்துல தொடர்ந்து பதற்றம் நிலவிட்டு வருது. மேலும் இந்த போராட்டத்துக்கு வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனாவும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா தாக்காவில் மாணவர்கள் கடந்த ஒரு வாரமாக அமைதியான முறையில தான் போராடி இருக்காங்க. நேற்று தான் ஆக்ரோஷமாகி தீ வைப்பு சம்பவத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இதற்கு ஷேக் ஹசீனா கூறிய வார்த்தை தான் முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது இடஒதுக்கீடு முறையை ரத்து செய்ய வேண்டும் அப்படின்னு மாணவர்கள் தொடர்ந்து போராட்டம் நடத்திட்டு வரும் நிலையில ஷேக் ஹசீனா நேற்று முன்தினம் நாட்டு மக்களுக்கு பேசியிருக்கிறாரு. அப்போது அவர் என்ன சொல்றாருன்னா, அமைதியாக இருக்கும்படி அவர் வலியுறுத்தி இருக்கிறாரு. இந்த சமயத்துல போராட்டத்தில் ஈடுபடுபவர்களை ரசாகர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதாவது பாகிஸ்தான்ல இருந்து வங்கதேசம் பிரிய விரும்பாத சிலர் அப்போது சில சூழ்ச்சிகளை செஞ்சிருக்காங்க. இந்த சூழ்ச்சிக்காரர்களை தான் ரசாகர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வகையில தான் இப்போதும் போராட்டத்தில் ஈடுபட்டவங்களை ரசாகர்கள் அப்படின்னு ஷேக் ஹசீனா சொன்னது மாணவர்கள் மத்தியில கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளதாகவும் சொல்லப்படுது. இதனால கடும் அதிர்ச்சியில India இருக்காங்க. ஒரு பக்கம் பற்றி எரியுது வங்கதேசம், இன்னொரு பக்கம் என்ன பண்றதுன்னு தெரியாம ஷேக் ஹசீனா அவர்கள் விழிபிதுங்கி போயிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வன்முறைக்கு காரணம் ஷேக் ஹசீனா தான் அப்படின்னு சொல்லப்படுது.
அவர் சொன்ன அந்த ஒத்த வார்த்தை இப்போ நாடு முழுவதும் ஒரு மிகப்பெரிய அளவுல போராட்டங்களும் வன்முறையும் நடந்து நாட்டையே வந்து தலைகீழாக மாத்திருச்சு அப்படின்னு சொல்லப்படுது. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. விரைவில் இந்த மோதல் வந்து முடிவுக்கு வர வேண்டும். இந்த வன்முறையை கைவிட்டுட்டு மாணவர்கள் எல்லோரும் அமைதியான முறையில் போக வேண்டும் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. வங்கதேசம் இதை எப்படி கையாளும், India இதுல இடையில வங்கதேசத்துக்கு உதவி செய்வாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இதை தொடர்ந்து கடைசி செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, அமெரிக்க அதிபர் தேர்தல் வரும் நவம்பர் 5ஆம் தேதி நடைபெறுது. இதனையொட்டி அமெரிக்க தேர்தலில் களம் சூடு பிடிச்சிருக்கு. அதிபர் தேர்தலில் குடியரசுக் கட்சி சார்பாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அதிபர் பதவிக்கு போட்டியிடுறாரு. துணை அதிபர் பதவிக்கு ஜேடி வான்ஸை டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அறிவிச்சிருக்கிறாரு. கடந்த வாரம் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பென்சில்வேனியாவில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்த போது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது. அதிர்ஷ்டவசமாக அதிலிருந்து உயிர் தப்பினாரு. சுடப்பட்ட துப்பாக்கி குண்டு காதை கிழித்து கொண்டு சென்ற நிலையில டொனால்ட் ட்ரம்ப் உயிர் தப்பினாரு. சில நாட்கள் சிகிச்சை பெற்று வந்த டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க குடியரசுக் கட்சியுடைய தேசிய மாநாட்டில் கலந்து கொண்டு பேசியிருக்கிறாரு. அப்போது கடந்த வாரம் தன் மீது நடத்திய துப்பாக்கி சூடு குறித்து விவரித்து பேசியிருக்கிறாரு. அதாவது ஆண்டவனே தன் பக்கம் இருப்பதாக தெரிவித்த ட்ரம்ப் கொலை முயற்சி தாக்குதலின் போதும் தான் வந்து பாதுகாப்புடன் இருப்பதாக உணர்ந்ததாக சொன்னாரு. பின்னர் மேடையில குடியரசுக் கட்சியின் அதிபர் வேட்பாளராக டொனால்ட் ட்ரம்ப் அறிவிக்கப்பட்டாரு. இந்த மாநாட்டில் இன்று இரவு நான் உங்கள் முன்னால் நின்றிருக்க முடியாது, எல்லாம் அந்த இறைவனுடைய கருணையால் மட்டும்தான் உங்கள் முன் நான் நிற்கிறேன் அப்படின்னு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. மேலும் துப்பாக்கி குண்டு சுடப்பட்டதும் முதல்ல பலமான சத்தம் கேட்டுச்சு. அதுக்கப்புறம் தான் என் காதில் ஏதோ ஒன்று என்னை மிக கடுமையாக தாக்கியது போல இருந்துச்சு. அது கண்டிப்பாக துப்பாக்கி குண்டாக மட்டும்தான் இருக்க முடியும் அப்படின்னு நான் எனக்குள்ளேயே சொல்லிக்கொண்டேன். நான் என்னுடைய கையை வைத்து தொட்டு பார்க்கையில கை முழுக்க ரத்தக்கரை படிந்தது. ரத்தம் சொட்ட சொட்ட கொட்டி கொண்டிருந்தது. அப்போதும் நான் மிகவும் பாதுகாப்பாக தான் இருப்பதாகவே உணர்ந்தேன். ஏன் அப்படின்னா அப்போது ஆண்டவனே என் பக்கம்தான் இருந்தார் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் நெகிழ்ச்சியாக பேசியிருந்தார். சரி நண்பர்கள், இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.